வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளில் கொஞ்சம் தாமதமாக உங்களை இந்த நேரலையில் சந்திக்கிறேன். ஆனால் அடுத்த நாள் காலையிலும் கூட இந்த நேரலையின் காணொலியை ஒளிப்பதிவாக நீங்கள் பார்க்கலாம் என்ற காரணத்தால் கவலை இல்லை. எனவே முக்கியமான விளையாட்டு செய்திகளை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இப்போது கிரிக்கெட் பருவகாலம் சற்று ஓய்வாக இருந்தது போல இருந்தாலும் மீண்டும் பரபரப்பு தொற்றுகிறது. இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான 2020 தொடர் ஆரம்பிக்கிறது நாளைய தினம். அதாவது நீங்கள் இந்த காணொலியை பார்க்கின்ற இப்போது நான் அதிகாலை வேளை இன்றைய நாளில் 5ஆம் தேதி அதிகாலை வேளையில் ஆரம்பித்திருக்கிறேன். எனவே இந்த 5ஆம் தேதி ஆரம்பிக்கிறது இந்திய பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான 2020 தொடர். அந்த தொடரை முன்னிட்டு இடம்பெறுகின்ற முதலாவது போட்டியில் குவாலியர் மைதானத்தில் மிக பெரும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்படுகின்றன. 2500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்படுகின்றார்கள். என்ன காரணத்தால் இந்த அதிதீவிர பாதுகாப்பு என்ற கேள்வி உங்கள் மத்தியில் வரலாம். அண்மையில் இடம்பெற்ற பங்களாதேஷின் சில சம்பவங்கள் தான் இதற்கான காரணமாக அமைகின்றன. ஆனால் இரண்டு பக்க அணிகளுக்கும் மிகச் சிறப்பான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் போட்டியிலே மட்டும் கவனம் செலுத்தலாம் என்றும் இந்திய கிரிக்கெட் சபை உறுதி வழங்கியிருக்கிறது. இதுபோல பாகிஸ்தான் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் ஆரம்பிக்க போறது வருகின்ற 7ஆம் தேதி, இன்னும் 2 நாட்களில் ஆரம்பிக்க போறது. இந்த தொடருக்காக பாகிஸ்தான் தன்னை தயார்படுத்திக் கொண்டதாலும் கொஞ்சம் குழப்ப நிலை இருக்கிறது பாகிஸ்தானை பொறுத்தவரையில். குறிப்பாக கடைசியாக இடம்பெற்ற 2 போட்டிகளில் தொடர்ச்சியான தோல்விகள் அவர்கள் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக தோற்ற பிறகு கடுமையான விமர்சனங்களின் மத்தியில் அணித்தலைவரில் மாற்றம் இல்லாமல் அவர்கள் வந்திருப்பது கொஞ்சம் ஆச்சரியமானதான். ஆனால் அவர்கள் தயாராகி இருக்கின்றார்கள். மறுபக்கம் இங்கிலாந்தை பொறுத்தவரையில் பென் ஸ்டோக்ஸின் உபாதை தொடர்கின்றது. இதனால் அவரால் ஆட முடியாது போகலாம். இது பற்றிய புதிய தகவல்களை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்னொரு முக்கியமான விடயமாக இப்போது பேசப்படுகின்ற அதிகமாக நோக்கப்படுகின்ற விடயங்களில் ஒன்று இந்த மகளிர் T20 உலக கிண்ண போட்டிகள். நேற்று இலங்கைக்கு அதிர்ச்சி தோல்வி ஒன்று கிடைத்தது எங்களுக்கு எல்லாம் தெரியும். இன்றைய நாளில் இந்தியாவுக்கு அப்படியான அதிர்ச்சி தோல்வி ஒன்று. எனவே 2 ஃபேவரட்ஸ் அணிகள் இப்பொழுது அடுத்தடுத்த நாளில் வாங்கி கட்டியிருக்கின்றன என்பது மிக ஆச்சரியமான அதிசயமான ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இந்த நியூசிலாந்து அணி 10 தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு மிகச் சிறப்பான வெற்றி ஒன்றை பதிவு செய்திருக்கிறது இந்திய அணிக்கு எதிராக. இந்த வெற்றி, அதுபோல இந்த வெற்றிக்கு முன்னதாக இடம்பெற்ற ஒரு சில சர்ச்சைகள் போன்ற பல்வேறு விடயங்களை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இதே போல இன்னொரு முக்கியமான விடயமாக இப்போது இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற பல்வேறு ஏனைய போட்டிகள் மற்றும் இதர முக்கியமான போட்டிகளை பற்றியும் அந்த போட்டிகளில் நடந்து வருகின்ற சில சுவாரஸ்யமான விடயங்களை பற்றியும் பார்க்கலாம். கரீபியன் பிரீமியர் லீகில் குவாலிஃபயர் 2 போட்டி இடம்பெற போகிறது இந்த அதிகாலை வேளையில். இன்னும் 3 மணித்தியாலங்கள், 3.5 மணித்தியாலங்களில் போட்டி ஆரம்பிக்க போகிறது. அவை பற்றியும் பார்ப்போம். இந்தியாவின் இராணி கிண்ண போட்டியும் இறுதிப் போட்டி மிகச் சிறப்பான விறுவிறுப்பான கட்டம் ஒன்று எட்டியிருக்கிறது. இன்னும் 2 நாட்கள் மீதம் இருக்க போட்டியில் நிச்சயமாக முடிவு ஒன்று பெறப்பட போகிறது. எந்த அணி ஆதிக்கம் செலுத்துகிறது அதை பற்றியும் பார்ப்போம். விரிவான செய்திகளுக்கு செல்வோம். அதே வேளையிலே தென்னாப்பிரிக்கா அபாரமான வெற்றி ஒன்றோடு ஆரம்பித்திருக்கிறது அயர்லாந்து அணிக்கு எதிராக. அடுத்தடுத்த 2 ஒருநாள் சர்வதேச வெற்றிகள் மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை இப்பொழுது பெற்றிருப்பது முக்கியமானது. 2020 சர்வதேச போட்டிகளில் ஒரு போட்டியில் அயர்லாந்து அணியிடம் தோற்றதுக்கு பிறகு தென்னாப்பிரிக்கா எப்படியாவது பதிலளித்து ஆட வேண்டும் என்று பார்க்க இந்த அடுத்தடுத்த 2 ஒருநாள் சர்வதேச வெற்றிகள் அபாரமான வெற்றிகள் அமைந்திருக்கின்றன. அவற்றோடு இன்றைய நாளில் இந்த நேரடியை ஆரம்பிக்க போகிறேன். தென்னாப்பிரிக்கா அயர்லாந்து அணிகளுக்கு இடையிலான முதலாவது போட்டியில் இலகுவான வெற்றியை பெற்றுக் கொண்ட தென்னாப்பிரிக்கா இந்த இரண்டாவது போட்டியில் பிரம்மாண்டமான வெற்றி 174 ஓட்டங்களால் வெற்றியை பதிவு செய்தது.
தென்னாப்பிரிக்கா முதலில் ஆடி 4 விக்கெட்டுகளை இழந்து 343 ஓட்டங்களை எடுத்தது. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் தன்னுடைய கன்னி சதத்தை பெற்றுக் கொண்டார். 81 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 112 ஓட்டங்களை எடுத்தார். 3 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்கள். அண்மை காலமாக ஏபிடி வில்லியர்ஸ், அதாவது குட்டி ஏபியை தாண்டி மிகச் சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்தி அணிக்குள்ளே நுழைந்து 3 ஃபார்மேட்டிலும் சிறப்பாக ஆடி வருகின்ற ஒரு வீரராக மாறுகின்ற ஸ்டப்ஸ் தன்னுடைய திறமைக்கு கிடைத்த அங்கீகாரமாக இந்த 5ஆம் இலக்கத்திலிருந்து ஆடி சதம் அடித்துக் கொண்டதை அவர் காண்பித்தார். அதே வேளையிலே உபாதை உற்றிருந்த தோனி டி சோசிக்கு பதிலாக அணிக்குள்ளே வந்த கைல் வரையனும் தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்திக் கொண்ட 4ஆம் இலக்கத்தில் வந்து ஆடி 64 பந்துகளில் 67 ஓட்டங்களை எடுத்தார். இத்தனைக்கும் அவர் 2 விக்கெட் காப்பில் ஈடுபடவில்லை. வழமையாக டெஸ்ட் அணியின் விக்கெட் காப்பாளர் அவர். ஒரு நாள் அணியின் விக்கெட் காப்பாளராக தொடர்ந்து ராயன் ரிக்கில்டன் இருக்கின்றார். குவிண்டன் டி காக்கு பதிலாக அணிக்குள்ளே வந்தவர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராகவும் முன்னும் சிறப்பாக ஆடியிருந்தார். 39 பந்துகளில் 40 ஓட்டங்களை எடுத்தார். டெம்பா பவுமா அன்று 39 பந்துகளில் 35 ஓட்டங்கள். அதுபோல ரசிவர் டசன் 39 பந்துகளில் 35 ஓட்டங்கள். வியான் முல்டர் நல்லதொரு இணைப்பை கொடுத்தார் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸுக்கு. அவர் 34 பந்துகளில் 43 ஓட்டங்களை எடுத்தார். ஸ்டப்ஸ் தான் என்று போட்டியில் பட்டையை கிளப்பி இருந்தவர். 81 பந்துகளில் 3 6 ஓட்டங்கள், அதுபோல 8 4 ஓட்டங்களோடு கலக்கலாக ஆடி மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். 344 என்பது இலக்காக வழங்கப்பட்டது. நாள் எடுக்க முடிந்தது வெறும் 169 ஓட்டங்கள் மாத்திரமே. இறுதி துடுப்பாட்ட வீரர் கிரைக் யங் தான் அதிகபட்ச ஓட்டங்களை எடுத்தார். ஆட்டம் இழக்காமல் 29. ஒரு கட்டத்தில் 85 ஓட்டங்களுக்கு 7 விக்கெட்டுகளை இழந்திருந்த அயர்லாந்து அணி தப்பித்துக் கொண்டது. 9ஆம் இலக்கத்தில் கவின் ஹோயே 23, 10ஆம் இலக்க வீரரான கிராம் ஹியூம் ஆட்டம் இழக்காமல் 21, 11ஆம் இலக்க வீரர் கிரைக் யங் 29 ஓட்டங்கள். இவர்கள் தான் இந்த 60க்கு மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்து அணியை காப்பாற்றிக் கொண்டார்கள். பந்துவீச்சிலே லுங்கி இங்கிடி 2 விக்கெட்டுகளை எடுத்தார். லிசான் வில்லியம்ஸ் 36 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், ஜான் ஃபோர்ச்சூன் 36 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். போட்டியின் சிறப்பாட்டக்காரர் ஸ்டப்ஸ் தான், வேறு கதையில். இப்போது நாங்கள் இந்த குவாலியர் T20 சர்வதேச போட்டிக்கு செல்வோம். 2500க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்படுகின்றார்கள். இந்தியாவிலே பொதுவாக போட்டிகள் இடம்பெறும் போது போலீசார் அதிக அளவில் குவிக்கப்படுவது வழக்கம்தான், போட்டிகளுக்கான பாதுகாப்பை வழங்க. ஆனால் 2500 போலீசார் விசேட பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஈடுபடுத்தப்படுகின்றார்கள் என்று வரும்போது இது ஒரு ஆச்சரியமான விடயமாக இருக்கிறது. நாளைய தினம், அதாவது 5ஆம் தேதி இடம்பெற போகின்ற இந்த T20 சர்வதேச போட்டிக்கு அதிகமான போலீசார் இவ்வாறு குவாலியர் மைதானத்தில் குவிக்கப்படுவதற்கான காரணம் என்ன? இதைத்தான் பல பேரும் இங்கே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், மிக முக்கியமாக இந்த தொடரை பொறுத்தவரையில் இப்பொழுது பங்களாதேஷில் இப்போதுதான் அரசாங்கத்துக்கு எதிரான புரட்சி போராட்டங்களாகியன ஓரளவு நிறைவுக்கு வந்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் அங்கே இடம்பெற்ற அண்மைய போராட்டங்களின் போது இந்தியர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் அதிக அளவில் இடம்பெற்றன. இந்திய இந்துக்களுக்கு எதிரான பங்களாதேஷின் பல்வேறு தாக்குதல்கள், அங்கே இடம்பெற்ற சம்பவங்கள் காரணமாக கொதித்து போயிருக்கின்ற இந்து வலதுசாரி அமைப்புகள் இந்த போட்டியை நடத்தவிட மாட்டோம் என்ற எச்சரிக்கை பிறப்பித்திருப்பதோடு பங்களாதேஷ் வீரர்களுக்கு எதிராக போராட்டங்களை நடத்துவதற்கு முனைந்திருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் போலீசார் மேலதிக பாதுகாப்பு கடமைகளுக்காக அழைக்கப்பட்டிருப்பதாக இந்திய கிரிக்கெட் சபையும் குவாலியர் கிரிக்கெட் பேரவையும் தெரிவித்திருக்கின்றன. எனவே நாளைய தினம் இரவு 7 மணிக்கு இடம்பெற போன்ற முதலாவது T20 சர்வதேச போட்டி எந்த விதமான சர்ச்சைகளும் இல்லாமல் சுமூகமாக இடம்பெறும் என்ற உறுதி வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. போட்டியில் மட்டுமே இந்திய வீரர்களும் பங்களாதேஷ் வீரர்களும் கவனம் செலுத்தினால் போதும் என்று தெரிவிக்கப்படுகிறது. என்று பயிற்சிகளில் ஈடுபட்ட வேளையில் இந்தியாவின் இளம் பந்துவீச்சாளரான மயங்க் யாதவ் 156 கிலோமீட்டர் வேகத்திலே பந்து வீசியிருந்தார். இது மிகச்சிறப்பான ஒரு பந்து வீச்சாக பதியப்படுகிறது. மன்னிக்கவும், இந்த போட்டி நாளைய தினமல்ல, நாளை மறுதினம் 6ஆம் தேதி இடம்பெற போவதுதான் இங்கே முக்கியமானது.
ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு தான் இந்த போட்டி இடம்பெற போகிறது. நாளைய தினம் சனிக்கிழமை அல்ல. பயிற்சிகளில் ஈடுபட்ட இந்திய வீரர்களில் மயங்க் யாதவ் உபாதையிலிருந்து அண்மையில் தான் மீண்டிருந்த ஒருவர். அவர் இப்பொழுது ஆஸ்திரேலியா செல்வதற்கான இந்திய குழாமில் தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படும் போது அதி சிறப்பான வேகத்திலே பந்து வீசியிருக்கின்றனர். இதுபோல இந்த பங்களாதேஷுக்கு எதிரான T20 தொடரை பொறுத்தவரையில் இந்தியா தன்னுடைய குழாமை அறிவித்திருக்கிறது. இதிலே அண்மை காலமாக டெஸ்ட் குழாமில் ஆடிய T20 சர்வதேச குழாமில் ஆடிய எந்த ஒரு வீரருக்கும் இல்லை, மன்னிக்கவும், ஒரு நாள் குழாமில் ஆடிய எந்த ஒரு வீரருக்கும் இடமில்லை. T20 சர்வதேச குழாம் ஃப்ரெஷ்ஷான இளம் வீரர்கள், அதுபோல அண்மை காலத்தில் உபாதையிலிருந்து மீண்ட வீரர்கள், அடுத்து T20 உலகக்கிண்ணம் நோக்கி இந்தியாவின் பயணத்துக்கு கவனிக்கக்கூடிய வீரர்கள் என்று பல வீரர்களை உள்ளடக்கிய அணி. சூரியகுமார் யாதவின் தலைமையில் அபிஷேக் சர்மா, அர்ஷ்தீப் சிங், சிவம் துபே, ஹர்ஷித் ராணா, நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்திக் பாண்டியா, ரியான் பராக், ரவி பிஷ்னோய், சஞ்சு சாம்சன், ஜிதேஷ் சர்மா, ரிங்கு சிங், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர், மயங்க் யாதவ் ஆகியோர் அடங்கிய அணி. எனவே சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா இரண்டு பேரும் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு. இந்த வீரர்களில் ரவீந்திர ஜடேஜா இப்பொழுது T20 சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். ரோஹித் சர்மாவின் இடத்துக்கும் விராட் கோலியின் இடத்துக்கும் துடுப்பாட்ட வீரர்களை தேடியாச்சு. ஆனால் ரவீந்திர ஜடேஜாவின் இடத்துக்கு ஒரு சகோதரி வீரராக யாரை தேடுவது என்பது ஒரு பெரிய தேடல். அக்சர் பட்டேல் இருக்கின்றார், ஆனால் அவர் இந்த குழாமிலே இல்லை. வாஷிங்டன் சுந்தர் ஒரு முக்கியமான தெரிவாக இருப்பார். அதுபோல சுழல் பந்து வீசக்கூடிய ரவி பிஷ்னோய் இருக்கின்றார். ஆனால் சுழல் பந்து வீசும் சகோதரி வீரராக ரியான் பராகா, வாஷிங்டன் சுந்தரா அந்த போட்டி இருப்பதாக தெரியும். இது மட்டுமல்லாமல் அபிஷேக் சர்மாவும் ஓரளவு பந்து வீசக்கூடிய ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். எனவே இவர்களை எல்லாம் கலந்து கட்டி எவ்வாறு சூரியகுமார் யாதவும் கௌதம் கம்பீரும் பயன்படுத்துவார்கள் என்பதுதான் இப்போது இந்தியாவுக்கு இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கும். இந்த வேளையிலே பங்களாதேஷ் பக்கம் அவர்களது அணித்தலைவர் நஜ்முல் ஹுசைன் சண்டோ டெஸ்ட் தொடர் ஆரம்பிக்கும் முதல் ஒரு விடயத்தை சொன்னார். நாங்கள் இப்போது இந்தியாவை தேடி வருகிறோம், அடுத்ததாக இந்தியாவை தேடி வருகிறோம் என்று ஒரு பெரிய சவால் விடுகின்ற விதமாக சொன்னார். ஆனால் வாங்கி கட்டி கொண்டார்கள் டெஸ்ட் போட்டியில். அதுவும் இந்த இரண்டாவது போட்டியில் வாங்கிய விதமானது மிகப்பெரிய அடியாக மற்ற அணிகளுக்கும் எச்சரிக்கையாக விழுந்திருக்கின்ற நேரத்தில் இப்பொழுது டெஸ்ட் இந்த T20 சர்வதேச போட்டிகளுக்கு முன்னதாக டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகு, இந்த T20 சர்வதேச போட்டி முடிந்த பிறகும் கூட அவர் ஒரு விடயத்தை சொல்கிறார், தாங்கள் மிக இறுக்கமான போட்டியை இந்த T20 சர்வதேச தொடரில் வழங்குவோம். இதற்கு இந்தியா எவ்வாறான பதிலடி கொடுக்க போறது என்பதுதான் இப்போது இருக்கின்ற மிக முக்கியமான சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்க போறது. பார்க்கலாம் சூரியகுமார் யாதவின் தலைமையிலான அணி எவ்வாறான பதிலடி கொடுக்கிறது. மறுபக்கம் பென் ஸ்டோக்ஸின் உபாதை நிச்சயமாக இங்கிலாந்துக்கு ஒரு பெரும் பாதிப்பு தான். இங்கிலாந்து பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் வேளையில் பென் ஸ்டோக்ஸின் உபாதையானது இப்போது அவர்களுக்கான பாதிப்பை இங்கே கொண்டு வரும் என்று சொல்லி தெரிகிறது. எனவே முதல் போட்டி வருகின்ற 7ஆம் தேதி இடம்பெறும் போது அவர் முல்டானில் பயிற்சிகளை விட்டிருந்தார். ஆனால் ஜாக் க்ரோலி இப்பொழுது இலங்கை அணிக்கு எதிரான தொடர் ஆடவில்லை. அவர் இப்பொழுது உபாதையிலிருந்து குணமடைந்து விட்டார். ஆனால் பென் ஸ்டோக்ஸ் எவ்வாறு ஆடுவார், அவருக்கு முழுமையான தகுதி இருக்கிறதா, துடுப்பாட்ட வீரராக பந்து வீச்சாளராக ஆடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பதை தாங்கள் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும் என்று ஒரு ஊடகவியலாளரை சந்தித்த வேளையில் ஜாக் க்ரோலி தெரிவித்திருந்தார். பென் ஸ்டோக்ஸ், ஜாக் க்ரோலி இரண்டு பேருமே இலங்கைக்கு எதிரான தொடரில் ஆடவில்லை. எனவே இங்கிலாந்து தன்னுடைய முழுமையான அணியை ஈடுபடுத்துமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கின்ற வேளையில் ஜாக் க்ரோலி மீண்டும் அணிக்குள்ளே வருகிறார். எனவே இங்கிலாந்து அணி அந்த 11 கொண்ட அணியை பொறுத்தவரையில் பெரிய அளவில் சிக்கல் கிடையாது. எனவே அவருக்கு இப்போது இருக்கின்ற இந்த வாய்ப்பு மீண்டும் பென் டக்கெட்டோடு சேர்ந்து கொள்ள போறார். அதுபோல ராவல்பிண்டி போட்டி என்றால் பென் Stokes முழுமையாக தகுதி பெற்றுவிடுவார் என்பதுதான் ஜாக் க்ரோலி சொல்கின்ற விடயமாக இருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்குமே இந்த தொடர் மிக முக்கியமானதாக இருக்கும். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் தங்களுக்கு தேவையான சில புள்ளிகளை எடுத்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறாவிட்டாலும் கூட புள்ளிகளின் பட்டியலில் கொஞ்சம் மேலே வருவதற்கு இங்கிலாந்து 42.19 என்ற சதவீத புள்ளிகளோடு இப்பொழுது அவர்கள் இருக்கின்றார்கள். இலங்கைக்கு கீழே 4ஆம் இடத்தில். அவர்களுக்கு மிக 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 சன்னமான வாய்ப்பு ஒன்றுதான் இருக்கிறது இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு. பாகிஸ்தானுக்கு வாய்ப்பே இல்லை. அவர்கள் இப்பொழுது இருப்பது 7 போட்டிகளுக்கு பிறகு 2-2 வெற்றிகளோடு 19.05. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதலை பொறுத்தவரையில் பாகிஸ்தானுக்கு இப்போது மிகப்பெரிய சிக்கல். அண்மை காலமாக உபாதைகள் ஒரு பக்கம் இருக்க, அவர்களது அணித்தலைவர் மாற்றப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ஷஹீன் ஷாஃப்ரியை ஈடுபடுத்தலாமா இல்லையா என்ற கேள்விகள் என்று பல்வேறு கேள்விகளோடு பெரும் குழப்பத்தோடு தான் அவர்கள் இப்பொழுது தயாராகின்றனர். ஆனால் தாங்கள் இந்த தொடரை வெல்வதற்கு காத்திருக்கிறோம், சொந்த மண்ணில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இழந்ததுக்கு பிறகு தாங்கள் தங்களுடைய பலவீனங்களை அறிந்து விட்டோம் என்று சொல்லி இப்போது அவர்கள் கருதுகின்றார்கள். அப்ரார் அகமது இறுதியாக 11 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் முல்டானில் வைத்து 2 வருடங்களுக்கு முதல். ஆனால் அண்மை காலமாக அவரும் அணியிலே நிரந்தரமான இடம் பிடிக்காமல் இருக்கின்ற வேளையில் ஷான் மசூதின் தலைமையில் எவ்வாறு பதிலடி கொடுக்கும் பாகிஸ்தான் என்பது சுவாரஸ்யமாக நாங்கள் பார்க்கக்கூடியது. போட்டிக்கு முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கான இன்னும் முழுமையான விவரங்களோடு இந்த விடயங்களை கொண்டு வருகிறேன். இன்று இடம்பெற்ற 2 மகளிர் T20 உலக கிண்ண போட்டிகளின் விவரங்களை பார்த்துவிட்டு இணைய விடயங்களுக்கு போவது பொருத்தம். இராணி கிண்ண போட்டிகளை பார்க்கலாம். இந்த நாளில் முதலில் இடம்பெற்ற போட்டி தென்னாப்பிரிக்க மகளிர் அணி மிக இலகுவாக மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணியை தோல்வியடைய செய்தது. 10 விக்கெட்டுகளால் அற்புதமான வெற்றி ஒன்று, மிக இலகுவான வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது தென்னாப்பிரிக்க மகளிர் அணி. மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணி 118 ஓட்டங்களை எடுத்தது, 6 விக்கெட்டுகளை எடுத்து மிகச் சிரமத்தின் மத்தியில் ஸ்டெஃபனி டெய்லர் ஆட்டம் இழக்காமல் 44 ஓட்டங்களை எடுத்தார். தென்னாப்பிரிக்காவின் மகளிரின் பந்துவீச்சில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் நொனுகுலேகோ மியாபா, 29 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். பதிலளித்த தென்னாப்பிரிக்க மகளிர் ஆடிய வேளையில் லோரா உல்வர்டும் டஸ்மின் பிரிட்ஸும் இணைந்து 2 பேரும் அரைச்சதம் எடுத்து அற்புதமான சதக இணைப்பாட்டம். ஆட்டம் இழக்காமல் 119 ஓட்டங்களை தென்னாப்பிரிக்கா பெற்றுக் கொடுத்தது 17.5 ஓவர்கள். இது லோரா உல்வர்ட் 55 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 59 ஓட்டங்கள், டாஸ்மின் பிரிட்ஸ் 52 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 57. 2 பேரும் சேர்ந்து கலக்கி இலகுவான வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள். இப்படி ஒரு அற்புதமான வெற்றி அவர்களுக்கு இவ்வளவு இலகுவாக கிடைக்கும், அதுவும் முன்னாள் சாம்பியன்களுக்கு எதிராக என்று யாரும் யோசிக்கவில்லை. இதேவேளை இந்திய நாளை பொறுத்தவரையில் நியூசிலாந்து மகளிருக்கும் இந்திய மகளிருக்கும் இடையில் இடம்பெற்ற போட்டி ஒரு சில சின்ன சின்ன சர்ச்சைகள் போட்டியில் இடம்பெற்றிருந்தது. ஆனால் இறுதியாக நியூசிலாந்து மகளிர் அணி மிக அற்புதமான வெற்றி 58 ஓட்டங்களால் இந்திய மகளிர் அணியை வீழ்த்தியது. இந்திய மகளிர் அணி வெறும் 102 ஓட்டங்களுக்கு சுருண்டு போனது. துபாயில் இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து மகளிர் அணி சோஃபி டிவைனின் ஆட்டம் இழக்காத 36 பந்துகளில் பெற்றுக்கொண்ட 57 ஓட்டங்களோடு 160 ஓட்டங்களை எடுத்தது, 4 விக்கெட்டுகள் எடுத்தது. நியூசிலாந்தின் தலைவிதான் சோஃபி டிவைன் 34 ஓட்டங்களை எடுத்தார். ஜோர்ஜியா பிளிமர் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ரேணுகா சிங் பதிலளித்து இந்திய ஆடிய வேளையில் இந்தியாவின் துடுப்பாட்டம் பல்லடித்து போனது. வெறுமனே 15 ஓட்டங்கள் அதிகபட்ச ஓட்டங்களாக ஹர்மன் பிரீத் கவுர் எடுத்திருந்தார். மற்ற எல்லோரும் தடுமாறி போயிருக்க 102 ஓட்டங்களுக்கு சுருண்டு போனார்கள் 19 ஓவர்களில். நியூசிலாந்தின் பந்துவீச்சில் ரோஸ்மேரி மேயர் 19 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். அதுபோல ஈடன் காசன் 2 விக்கெட்டுகள், 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தால் லியா டஹூ 15 ஓட்டங்களை கொடுத்து மிகச் சிறப்பான வெற்றி. 10 தொடர்ச்சியான தோல்விகளுக்கு பிறகு நியூசிலாந்து மகளிர் பெற்றுக்கொண்ட முதலாவது வெற்றியாக இது அமைந்திருக்கிறது என்பது இங்கே கவனிக்கக்கூடியது. அதுபோல இந்திய நாளில் அமெலியா கெரின் ஆட்டமிழப்பு தொடர்பாகத்தான் மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று கிளம்பியிருந்தது.
இந்த ஆட்டமிழப்பு வழங்கப்பட்ட வேளையில் அதுக்கப்புறம் ஆட்டமிழப்பு இல்லை என்று சொல்லி இங்கே மறுக்கப்பட்டிருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால் பந்து இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. இரண்டாவது ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கும் போதே ஓவர் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டது நடுவர்களால். இதுதான் இங்கே சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக அமைந்திருந்தது. இதையடுத்து ஹர்மன் பிரீத் கவுர் மிகப்பெரிய கோபத்தோடு அமெலியா கெரின் ஆட்டமிழப்பு பற்றி இங்கே கூறியிருந்தார். ஆனால் பந்து அந்த வேளையில் ஆட்டமிழப்பு இடம்பெற்ற வேளையில் பந்து இறந்ததாக கருதப்பட்டதன் காரணமாக நடுவர்கள் இந்த ஆட்டமிழப்பை வழங்கவில்லை என்று இங்கே சொல்லப்படுகிறது. குறிப்பாக தீப்தி சர்மாவின் ஓவரின் போது கெர்ரும் சோஃபி டிவைனும் துடுப்படுத்தாடி கொடுத்தார்கள். இவர்கள் முதலாவது ஓட்டத்தை எடுத்தார்கள். ஹர்மன் பிரீத் கவுர் தான் கடத்தரப்பு. அவர் பந்தை எடுத்த வேளையில் அந்த பந்தை தன்னுடைய கைகளில் வைத்திருந்தார். இரண்டாவது ஓட்டத்தை வேகமாக பந்தை எடுத்து தரமாறி கொடுத்தார். அந்த இரண்டாவது ஓட்டத்தை கெர்ரும் டிவைனும் எடுக்க முற்பட்ட வேளையில் உடனடியாக ஆட்டம் இழப்புக்கான அந்த வேளையில் தீப்தி சர்மா தன்னுடைய தொப்பியை நடுவரிடமிருந்து கோருகிறது. அதுதான் அங்கே இடம்பெற்ற ஒரு தவறாக இருந்தது. இதை அடுத்து தொப்பியை கொடுத்திருந்தார் நடுவர். அந்த வேளையிலே துடுப்பாட்ட வீரர்கள் தங்களுடைய ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்கும் போது அணித்தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் பந்தை வேகமாக ரிச்சா கோஷ் விக்கெட் காப்பாளரிடம் அறிந்திருந்தார். அப்போதுதான் கெர் ஆட்டமிழந்ததாக கருதப்பட்டது. ஆனால் நடுவர்கள் அனா ஹரிஸ் மற்றும் ஜாக்லின் வில்லியம்ஸ் இதில் தன்னுடைய 68வது போட்டியில் இன்றைய நாளில் கடமையாற்றி T20 சர்வதேச போட்டிகள் மகளிர் போட்டிகளில் அதிகமான போட்டிகளுக்கு நடுவராக கடமையாற்றியவர் என்ற பெருமையை இன்றைய நாளில் பெற்றுக்கொண்ட வேளையில் தான் இந்த சர்ச்சை இடம்பெற்றது. அவர்கள் சொன்ன விடயம் ஓவர் என்று சொல்லி அறிவிக்கப்பட்ட வேளையில் பந்து இறந்ததாக கருதப்பட்ட நேரத்தில் ஆட்டம் இழப்பு வழங்கப்பட முடியாது. இதில் இந்தியாவின் தீப்தி சர்மாவின் பிழை என்று சொல்வதா, நடுவர்கள் சரியான முறையில் கவனிக்காத விடயம் என்று சொல்வதா என்று பல்வேறு கேள்விகளை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆனால் சர்ச்சை முடிந்தது. நியூசிலாந்து இறுதியாக 58 ஓட்டங்களால் வெற்றியீட்டியது. நாளை நம்ம இலங்கை அணிக்கு ஒரு முக்கியமான போட்டி, ஆஸ்திரேலிய அணியை சந்திக்க போறது. நடப்பு சாம்பியன்களை இலங்கை சந்திக்க போறது. ராமையா கணேசன் அண்ணா இந்திய T20 போட்டி சகோதரன் ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி இடம்பெற போறது. மகேஷ் தீக்ஷன கரீபியன் பிரீமியர் லீக்கில் மிகச் சிறப்பான பந்துவீச்சு ரிஷி சொல்ற உண்மைதான். சிறப்பான பந்துவீச்சாளர்கள் ஒருவர் அவர். அன்னை எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாம், இலங்கை அணி பற்றி இன்னமுமா புரியவில்லை என்று கேட்கிற தனுகணன், இலங்கை அணியை பற்றி எங்கே பேசினான் சகோதரர், எங்கே எனர்ஜி வேஸ்ட் பண்ண என்று எனக்கு புரியவில்லை. நீங்கள் ஒருவேளை பழைய ரிவைண்ட்ல ஏதாவது கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ தெரியவில்லை. இப்போதுதான் இலங்கை என்ற பெயரை முதல் தடவையாக உச்சரித்தேன். இலங்கை மகளிர் அணி நாளை தினம் ஆஸ்திரேலிய மகளிர் அணிக்கு எதிராக ஆடுகிறது என்று தனுகணன் இலங்கை மகளிர் அணியை பற்றி உங்களுக்கு புரியாவிட்டால் அவர்கள் அந்த கடந்த போட்டியில் தோற்றிருக்கலாம் பாகிஸ்தான் அணியில். அவர்கள் அண்மை காலத்தில் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற ஒரு அணி, இப்போது நடப்பு ஆசிய சாம்பியன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இங்கிலாந்து அணியின் மஸ்கர்நாயஸ் தொடர்பான விவரங்களை அறிய ஆர்வமானது காரணம் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து சென்றவர் இல்லை சகோதரர், இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்தவர் அல்ல, அவரது வம்சாவளி இலங்கையைச் சேர்ந்தவர்கள். மஸ்கர்னாஸ் நீர்கொழும்பைச் சேர்ந்த வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். அவர்களது வம்சாவளி மிக நீண்ட காலத்துக்கு முதல் அங்கே இங்கிலாந்து சென்றது. அவரது தாயார் இலங்கையிலே பிறந்தவர் என்பதுதான் இங்கே முக்கியமானது. மற்றபடி இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து சென்றவர்களிருந்து அவர் இடம்பெயர்ந்து சென்றது கிடையாது. அவர் பிறந்ததெல்லாம் இங்கிலாந்திலே தான். தென்னாப்பிரிக்கா டெஸ்ட் சீரீஸுக்கு இலங்கை டஃப் கொடுக்க என்ன செய்யணும்? இலங்கை முதலில் தன்னுடைய சிறப்பான வேகப்பந்து வீச்சை தயார் செய்ய வேண்டும். தென்னாப்பிரிக்க ஆடுகளங்களில் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாட படை கொள்ள வேண்டும். அதைவிட பிரதானமாக ரங்கநகரத் போல தென்னாப்பிரிக்க மண்ணில் வைத்து விக்கெட்டுகளை எடுக்கக்கூடிய சுழல் பந்து வீச்சாளராக பிரபாத் ஜெயசூரிய தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மூன்று விடயங்கள் தான் மிக பிரதானமானவையாக அமைகின்றன. சரி, இரானி கிண்ண போட்டிகளை பார்க்கலாம்.
இரானி கிண்ணத்தின் இறுதிப் போட்டி இப்பொழுது இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியில் இந்த நாளை பொறுத்தவரையில் மிக தீர்க்கமான ஒரு நாளாக அமைந்திருந்தது. மும்பை அணி முதலில் ஆடி 500க்கு மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்திருந்தது. சஃப்ராஸ் கான் இரட்டை சதம் எடுத்தார், 537 ஓட்டங்கள். நேற்று அபிமன்யு ஈஸ்வரனின் மிகச்சிறப்பான துடுப்பாட்டம் மூலமாகவும் துருவ் ஜுரேல் ஆட்டமிழக்காமல் இருந்த வேளையில் ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அணி மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கை கொண்டு செல்வதற்கான அச்சுறுத்தல் இருந்தது. ஆனால் இன்று முலானி ஆட்டமிழக்க செய்தார் அபிமன்யு ஈஸ்வரனை 191 ஓட்டங்களுக்கு. 292 பந்துகளில் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற அபிமன்யு ஈஸ்வரன் 191 ஓட்டங்களை எடுத்தார். நிச்சயமாக இந்திய அணியில் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக, மேலதிக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அப்படியான ஃபார்மில் இருக்கின்றார் என்று நேற்று சொல்கிறது. அதுபோல முதல் தர போட்டிகள் தொடர்ந்து சிறப்பாக ஆடி வருகின்ற 29 வயதானவர். அவரோடு ஆடிய துருவ் ஜூரேல் 121 பந்துகளில் 93 ஓட்டங்களை எடுத்தார். பண்ட் வரும் வரை அந்த இடத்தை கைப்பற்றி வைத்திருந்த துருவ் ஜூரேலுக்கு இப்பொழுது பண்டிடமிருந்து அந்த இடத்தை கைப்பற்றுவதாக இருந்தால் தொடர்ந்து சிறப்பாக ஆட வேண்டும். எப்போவாவது பண்ட்டுக்கு ஒரு ஓய்வு விடப்படும் வேளையில், அவருக்கு உபாதை ஏற்படும் வேளையில் தான் உள்ளே நுழையலாம். ஆனால் சிறப்பான ஆட்டம். இரண்டு பேரது இணைப்பாட்டமும் கலக்கலாக இருந்தது. இரண்டு பேரும் சேர்ந்து 165 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இந்த இரண்டு பேரது ஆட்டம் இழப்புக்கு பிறகு விரைவாக விக்கெட்டுகள் வீழ்த்தப்பட்டு 416 ஓட்டங்களுக்கு சுருட்டப்பட்டது ரெஸ்ட் ஆஃப் இந்தியா. பந்துவீச்சிலே தலா 3 விக்கெட்டுகளை தனுஷ் கோட்டியான், ஷாம்ஸ் முலானி ஆகியோர் கைப்பற்றிக் கொண்டார்கள். மும்பையின் இரண்டாவது இன்னிங்ஸ் பிருத்வி ஷா ஒரு முனையில் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்க மற்றவர்கள் அத்தனை பேரும் விரைவாக விழுந்தார்கள். ஜெயின் அதுபோல மானவ் சுதர் ஆகியோரின் சிறப்பான பந்துவீச்சிலே இறுதியாக 6 விக்கெட்டுகளை எடுத்து 153 ஓட்டங்கள் இன்றைய நாளில் ஆட்டம் முடிவில். பிருத்வி ஷா 105 பந்துகளில் 76 ஓட்டங்களை எடுத்தார். ஆயுஷ் மாத்ரே 14, ஹார்திக் தாமோர் 7, ரஹானி 9, ஸ்ரேயாஸ் ஐயர் 8, சஃப்ராஸ் கான் இன்னும் ஆடுகளத்தில் இருக்கின்ற ஆட்டம் எடுக்காமல் 9. முதல் இன்னிங்ஸில் இரட்டை சதம் எடுத்துக்கொண்டவர் இப்போது தனுஷ் கோட்டியானோடு இடைப்பட்ட புரிந்து பெரிய ஓட்ட எண்ணிக்கைக்கு போவார பார்க்க வேண்டும். தனுஷ் கோட்டியான் நம்பிக்கை தருகின்றார். 26 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 20 ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார். எனவே மும்பை இப்பொழுது இரண்டாம் இன்னிங்ஸில் 153 ஓட்டங்களை எடுத்து தன்னுடைய முதலாம் இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட முன்னிலை ஓட்டங்களோடு சேர்த்து மொத்தமாக 274 ஓட்டங்களால் முன்னிலை பெற்றுக்கிறது. 4 நாட்கள் முடிவடைந்திருக்கின்றன. நாளை போட்டியின் இறுதி நாள் மிக விறுவிறுப்பான கட்டத்தை இந்த போட்டி அடைந்திருக்கிறது. கரீபியன் பிரீமியர் லீகில் போட்டி, கரீபியன் பிரீமியர் லீகின் இறுதிப் போட்டி இப்பொழுது இன்றைய நாளில் அதிகாலை வேளையில் இடம்பெற போகிறது. பார்படோஸ் ராயல்ஸ் அணி கயானா அமேசான் வாரியர்ஸ் அணியை சந்திக்கின்ற இறுதிப் போட்டியாக அந்த போட்டி அமைய போகிறது. இதேவேளை ஐக்கிய அரபு அமீரகத்தில் இடம்பெற்று வருகின்ற, நமீபியாவில் இடம்பெற்று வருகின்ற ஐக்கிய அரபு அமீரகம் அமெரிக்க அணிகளுக்கு இடையிலான T20 சர்வதேச போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகம் 6 ஓட்டங்களால் வெற்றி கிட்டியது. ஒமான் கனடா அணிகளுக்கு இடையிலான போட்டி, இது கனடா T20 தொடர். இதிலே கனடா அணி 5 விக்கெட்டுகளால் வெற்றி கிட்டிக் கொண்டது. அவை இன்றைய நாளின் மிக முக்கியமான ஸ்கோர் விவரங்களாக இருக்க நாங்கள் கால்பந்து செய்திகள் ஒரு சிலவற்றை விரைவாக பார்த்துவிட்டு விடைபெறலாம். ஸ்பெயினின் லாலிகா போட்டியில் லெகனீஸ் அணிக்கு இப்பொழுது ஒரு போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போட்டியின் முடிவு இப்பொழுது எட்டியிருக்கிறது போல தெரிகிறது. ஆமாம், அதுபோல யூரோப்பா லீகின் நேற்றைய நாளில் இடம்பெற்ற லீக் சுற்றுப் போட்டிகளில் அத்லெட்டிக் கிளப் அல் அக்ஸ்மார் அணியை வீழ்த்தியது 2-0 என்று, எல்ஸ்பர்க் ரோமாவை வீழ்த்தியது 1-0 என்று, மான்செஸ்டர் யுனைடெடும் FC Porto ஆடிய போட்டி 3-3 என்று சமநிலையில் முடிவடைந்தது. விறுவிறுப்பான போட்டி. ரேஞ்சர்ஸும் லயனும் மோதிய போட்டியில் லயன் 4-1 ரேஞ்சர்ஸ் அணியை வீழ்த்தியிருந்தது. அந்த போட்டியும் விறுவிறுப்பான போட்டியாக அமைந்திருந்தது. எனவே இவை பற்றிய ஏனைய விடயங்கள், அதுபோல ஏனைய முக்கியமான போட்டிகளின் விவரங்களை நாளைய தினமும் இன்னும் முழுமையான விவரங்களோடு உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். நண்பர்கள் ஒரு சிலர் கருத்துக்களை இங்கே பார்த்துவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன்.
நேரலையில் இணைந்திருக்கின்ற நண்பர்கள், Sri Lanka West Indies T20 squad இன்னும் அறிவிக்கப்படவில்லை. வெகு விரைவில் அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருவேன் நான் உங்களுக்கு. அதுபோல Sri Lanka senior football team Eravur Asgar Central College under 20 player Thiham select ஆகியிருக்கிறார். அப்படியா மகிழ்ச்சி சகோதரா. கால்பந்து செய்திகள் கொஞ்சம் தாமதமாக தருவார். வரும் வேளையில் விரிவாக விவரமாக கொண்டு வருகிறேன். இப்போதைக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்கள். என்னுடைய அந்த சகோதரன் திலுகாமுக்கு மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுபோல ஸ்ரீலங்கா ஓகே அது சரி. ஹயாஸ்கான் இருக்கிற 3 மேட்சும் வெல்ல வேண்டும் இலங்கை மகளிர் அணி. மூன்றும் ரொம்ப டஃப். ஆஸ்திரேலியா, இந்தியா, நியூசிலாந்து அதான் சொன்னேன் மிகச் சவால். காரணம், ஒரு போட்டி பாகிஸ்தான் அணிக்கு எதிராக வெல்ல வேண்டிய போட்டியில் நாங்கள் தோற்றுவிட்டோம். இப்போது இருக்கின்ற போட்டிகளில் மிக தீர்க்கமான போட்டியாக நாளைய தினம் இடம்பெறுகின்ற போட்டி நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா இலங்கையை சந்திக்கிறது. இந்த போட்டியில் இலங்கை அணி வென்றே ஆக வேண்டும் என்பதுதான் அடுத்த சுற்றுக்கு இலங்கை செல்வதற்கு வாய்ப்பாக அமையும். சலீம் கான் ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்பாடிய கருண் நாயரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் தோழரே. அவர் டெஸ்டில் எடுத்த 300+ not out கூட்டம் ஒரு அலர்ட் இல்லாத உண்மைதான். அவரை அநியாயமாக இந்தியா வீணாக்கி விட்டது என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம். கருண் நாயர் உண்மையில் 300 ஓட்டங்களை எடுத்த பிறகு அடுத்த போட்டியிலே நிறுத்தப்பட்ட பரிதாபத்துக்குரிய ஒரு ஜென்மம். இங்கிலாந்தின் முதல் தர அணிகளுக்கு அழைக்கப்பட்டு சரை பிராந்தியத்துக்காக மிகச்சிறப்பாக ஆடியிருந்தார். இப்போது வயது 32, மீண்டும் இந்திய அணியிலே எடுக்கப்படுவார் என்று சொல்லி வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் சிறப்பான முறையில் ஆடி தன்னை IPL போட்டிகளிலும் அண்மை காலமாக வெளிப்படுத்தி வருகின்ற ஒருவர். 6 டெஸ்ட் போட்டிகள், 7 இன்னிங்ஸ், 374 ஓட்டங்களை எடுத்திருந்தார். அந்த முச்சதத்துக்கு பிறகு அவருக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் கிடைக்காத காரணத்தால் அவர் பெரிய அளவில் தன்னை ஃபார்மில் வைத்துக் கொள்ள முடியாமல் போயிருந்தது. முதல் தர போட்டிகளை பொறுத்தவரையில் 48.66 என்ற சராசரியை வைத்திருக்கின்ற 7300க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை எடுத்து ஒருவர். அவரது அலட்டல் இல்லாத அந்த துடுப்பாட்டம் உண்மையில் மிகப்பெரிய கொண்டாட்டகரமான ஒன்றாக அமைந்திருந்தது. தன்னுடைய ஆரம்ப போட்டியிலிருந்து மிகச்சிறப்பாக ஆடியவருக்கு ஏன் அப்படி தொடர்ச்சியான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்று கேட்டால், இந்தியா தன்னுடைய துடுப்பாட்ட வியூகங்களை மாற்றிக்கொண்டது. அதுபோல் அவருக்கு போட்டி இருந்தது. இதில் இவர் ஆடிய போட்டிகளை பொறுத்தவரையில் முதலாவது போட்டியில் அவர் இங்கிலாந்துக்கு எதிராக தான் அறிமுகமாகியிருந்தார். முதல் டெஸ்ட் போட்டி மொஹாலியில் இடம்பெற்ற வேளையில் 4 ஓட்டங்கள். அதுக்கு பிறகு இரண்டாம் இன்னிங்ஸ் துடுப்படுத்த ஆடவில்லை. மூன்றாவது இன்னிங்ஸ் வான்கடே மைதானத்தில் இடம்பெற்ற வேளையில் 13 ஓட்டங்களை எடுத்திருந்தார் அந்த இரண்டாவது போட்டியில். மூன்றாவது போட்டி இடம்பெற்ற வேளையில் ஆட்டம் இழக்காமல் 303 ஓட்டங்களை எடுத்தார் சென்னையிலே. மிகச் சிறப்பான இன்னிங்ஸாக இருந்தது. அந்த இன்னிங்ஸுக்கு பிறகு அவருக்கு அடுத்த வாய்ப்பு கிடைத்தது ஓராண்டுக்கு பிறகு. எனவேதான் அவரை தொடர்ந்து அணியிலே தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் போனது. இந்திய அணியில் அப்போது இருந்த போராட்டம் அந்த நிலை ஆகியனதான் அவருக்கு அணியிலே சரியான இடத்தை வழங்கவில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனால் தேர்வாளர்கள் அதுக்கு பிறகு அதை நியாயப்படுத்தி இருந்தார்கள். இல்லை, தங்களது கட்டமைப்பான அணியை பொறுத்தவரையில் அவருக்கு கருண் நாயருக்கு பொருத்தமான இடம் வழங்கப்படவில்லை என்று சொல்லி அவர்கள் அங்கே கருதுகிறார்கள். ஆனால் இப்படி இந்தியாவில் அநியாயம் செய்யப்பட்ட பல வீரர்கள் இருந்தார்கள். VVS Lakshman அந்த இருந்த இடத்திலே மிகச்சிறப்பாக ஆடிக்கொடுத்த சலீம் வசீம் ஜஃபருக்கும் அவ்வாறு தான் நடந்தது. அதுபோல மிதுன் மன்ஹாஸ் போன்ற வீரர்கள் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருந்த காலத்தில் அவர்களுக்கான அணியிலே இடம் வழங்கப்படாமல் போனது துரதிருஷ்டம் தான். இலங்கை, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் கூட அப்படியான வீரர்கள் பல பேர். இப்பொழுது இங்கிலாந்தில் உதாரணமாக சான் நோத்தீஸ் இருக்கின்றார். ஆஸ்திரேலியாவின் மார்டின் லவ் அந்த வீரர் அவ்வாறு தான் அவர் ஆடிய காலகட்டம். டேவிட் ஆசி, மைக்கேல் ஆசி ஆகியோருக்கு தாமதமாக தான் அறிமுகம் கிடைத்தது. அப்படித்தான் ஒரு விடயம். ரஷீத் கானின் திருமணம் இன்றைய நாளில் இடம்பெற்ற ARV Loshan Sports பக்கத்திலே அதை பற்றிய விடயங்களை பகிர்ந்திருக்கிறேன்.
புகைப்படங்களை. அவர் உண்மையில் ரஷீத் கானின் திருமணம் ஒரு வித்தியாசமானது. காரணம், அவர் சொல்லியிருந்தார், உலக கிண்ணத்தை ஆப்கானிஸ்தான் வெல்லும் வரை தான் திருமணம் முடிக்க மாட்டேன் என்று. ஆனால் தன்னுடைய குடும்ப சூழல், அதுபோல அவருக்கு நெருக்கவாரத்தை வழங்கியிருக்கின்றார்கள் போல தெரிகிறது குடும்பத்தினர். இறுதியாக திருமணம் முடிக்க வேண்டி நேர்ந்தது. ஆனால் மிக கோலாகலமான திருமணமாக ஆப்கானிஸ்தான் வீரர்களுக்கு போட்டிகள் இல்லாத காலத்தில் இடம்பெற்றதன் காரணமாக அத்தனை வீரர்களும் கலந்து சிறப்பித்திருந்தார்கள் என்பது மிகச் சிறப்பாக இருந்தது. இனிய வாழ்த்துக்களை ரஷீத் கான் மற்றும் அவரது அன்பு மனைவிக்கு தெரிவித்துக் கொள்வோம். விடைபெற்றுக் கொள்ளுகின்றோம். இப்போது இந்த நாளின் முழுமையான செய்திகளை பற்றிய தொகுப்பை கொண்டு வந்திருந்தேன். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை வழங்க காத்திருக்கிறேன். வழங்குங்கள் தயவு செய்து. நாளைய தினம் இடம்பெறுகின்ற மகளிர் 2020 உலகக்கிண்ண போட்டிகளின் ஏனைய விவரங்களோடு இரவு உங்களை சந்திக்கிறேன். இன்றைய போல அல்ல, கொஞ்சம் முன்பதாகவே சந்திப்போம். நன்றி.